வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். கடந்த வாரம் ஏழாம் இடத்துல உச்ச சந்திரனாக இருந்து உங்களுடைய ராசியை பார்த்தாரு. அடுத்தது சந்திராஷ்ட அமைப்புகளில் இருந்து சகோதர வகையிலையும் எடுக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சாதகமற்ற ஒரு தன்மையை கொடுத்த இந்த சந்திரன் இப்போது இந்த வாரம் இந்த வருடத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் கடகத்தில் சந்திரன் அமர்றாரு. மூன்றாம் இடத்தை அவர் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் சகோதர வகையில் நன்மைகளும் ஏற்றம் நிறைந்த ஒரு அமைப்புகள்லாம் இப்போது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அதே போல் உங்களுடைய ராசியில் இருந்த புதன் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சடைகிறாரு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு உங்களுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த புதனை பார்வை செய்கிறார். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே எட்டாம் அதிபதி அமர்ந்திருந்தக்கூடிய ஒரு அமைப்பில் இது கால புருஷனுக்கு எட்டாம் இடமாகவும் இந்த விருச்சிகம் வரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இது போன்ற தேவையில்லாத விஷயங்களில் ஒரு கஷ்டங்கள்லாம் இருந்த அமைப்புகளாம் இந்த வருடத்தின் ஆரம்பம் ஒரு சிறப்பாகவே அமையுது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் அமர்ந்து அவர் லாபாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு அமைப்புகளில் பொருளாதார வளர்ச்சி, மன தேவைகள் பூர்த்தி அடைகிறது, ஒரு மூத்தவர் வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குருவின் பார்ப்படு. எட்டாம் இடத்தை அவர் பார்வை செய்தாலும் கூட திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இவர் கொடுப்பாரு. உங்களுடைய ஏழு கூடியவரும் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் இரண்டாம் இடத்துல இங்கே உங்களுடைய பத்தாம் அதிபதியுடன் இங்கே இணைந்து பெற்று இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. தொழில் லாபம், அதே போல் இப்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. நாலில் ராகு இருந்தாலும் கூட குருவின் பார்வைப்படக்கூடிய ஒரு அமைப்பில் உடலில் ஏற்பட்ட கஷ்டங்கள்லாம் கூட இப்போ சரி செய்யப்படும், மருத்துவ ரீதியில் சரி செய்யப்படும். அதே போல் உங்கள் நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்புகளும் மனதளவில் எந்த அளவில் நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்களோ அந்த அளவிற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்புகள்லாம் இந்த குருவின் பார்வை படக்கூடிய ஒரு அமைப்பில் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடத்தில் சனி இருக்குது அப்படின்ட்டு கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாமே கூட இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பார்வை சனியிற்கு படக்கூடிய ஒரு அமைப்புகளில் தொழில் தொழிலாளிகள் மூலம் ஏற்பட்ட கஷ்டங்கள், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், இது எல்லாமே அதே போல் வேலை செய்பவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வார இறுதியாக கண்டிப்பாக இந்த வாரம் இருக்கும். இந்த புதிய வருடம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக தருதுங்க விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.